அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி பதினேழு ஆறு இருபத்தஞ்சு, தமிழ் தேதி ஆனி மூணு, கிழமை செவ்வாய், நட்சத்திரம் சதயம், திதி சஷ்டி, கரணம் வனிசை, பட்சம் தேய்பிறை, நித்திய யோகம் விஷ்கம்பம். இன்றைய நட்சத்திரம் சதயம். நாளை அதிகாலை ஒரு மணி வரை உள்ளது. இன்றைய திதி சஷ்டி. இன்று மதியம் ரெண்டே முக்கால் வரை உள்ளது. பிறகு சப்தமி திதி ஆரம்பம். இன்றைய சுப நேரங்கள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. பிறகு காலை பத்தரை முதல் பதினோரு மணி வரை சுப நேரங்கள். இந்த நேரங்களில் உங்களுடைய சுப காரியங்களை தொடங்கலாம். இன்றைய சந்திராஷ்டமம் பூசம். எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் மாந்தி, கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய சூல திசை வடக்கு. இந்த திசையில் செல்வதானால் பரிகாரமாக பால் அருந்திவிட்டு செல்லலாம். இன்றைய ஓரை நிலவரங்கள். இதில் சுப ஓரைகளை மட்டும் சுப காரியங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பட்சி மயில், அரசு, ஊன் ஆகியவை வரும் நேரங்களில் உங்களுடைய முக்கியமான காரியங்களை தொடங்கினால் வெற்றி வாய்ப்பு அதிகம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சே, சோ, தா, தி என்ற நாம எழுத்துக்களிலும் நோ, now என்ற தொடர் எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது. பெண் நட்சத்திரம் அஸ்வினி எனில், ஆண் நட்சத்திரம் சதயம் எனில் இருவருக்கும் இடையே நட்சத்திர பொருத்தம் இல்லை. எனவே திருமண உறவை தவிர்ப்பது நல்லது.
இது போன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.